இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் Super Saravana Store super jewellery. Up to ₹50 offer per gram on gold jewellery, ₹5,000 offer per carat on diamond jewellery. Super Saravana Store super jewellery, Porur, Purasawalkam, T Nagar மற்றும் Madurai. Wedding collection Super Saravana Store, super store of shopping world, T Nagar, Purasawalkam, Chromepet, Porur மற்றும் மதுரை.
Kumudam Bakthi நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்குண்டான எளிய பலன்களும் அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடுகளையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். தை மாதம் முடிந்தது. இப்பொழுது மாசி மாதம். மாசி மாதம் என்பது மாசி 1 முதல் மாசி 30, 13/2/2024 முதல் 13/3/2024 வரை உள்ள நாட்கள் மாசி மாதம். மாசி மாதம் என்றாலே சூரியன் கும்பத்துக்கு வரக்கூடிய மாதம். கும்பம்தான் ஏற்கனவே இப்பொழுது நிறைய இடத்தில் பாதிப்பு. சனி இருப்பது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சனியுடன் சூரியன் சேர்வதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். செவ்வாய் மகரத்தில் ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பு. ராகு மீனத்தில் இருக்க, கேது கன்னியில் இருக்க, செவ்வாய் சுக்கிரன் மகரத்தில் இருக்க, சூரியன் புதன் சனி கும்பத்தில் இருக்க, குருவானவர் மேஷத்தில் இருக்க, சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கிரகமாக மாற்றி கொண்டிருக்கிறார். இந்த மாசி மாதம் குறிப்பாக நிலநடுக்கங்கள் உலகத்தை பொழக்கும். செல்வியை திட்டினாலும் இதுதான் நடக்கும். சீனாவில் காணப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இந்தியாவில் எந்த அளவு பாதிப்பு ஏற்படுத்துமோ என்று தெரியாது. நெருப்பால் பெரிய பாதிப்புகள், அதனால் யுத்தத்தினால் ஏற்படக்கூடிய அமைப்பு, எளிதில் தீப்பிற்றக்கூடிய அமைப்புகள், விமான விபத்துகள், மழை வெள்ளம் திடீர்னு ஏற்படும். சென்னை திருவள்ளூர்லாம் கூட திடீர்னு மழை பார்க்கலாம், வெள்ளம் திடீர்னு ஏற்படலாம். போட்டு அடி அடின்னு ரெண்டே நாளில் அடித்து கொட்டும். மலை சரிவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, விமான விபத்துகள் அதிகமாக காணப்படக்கூடிய மாதம் என்பதனால் கவனம். எதுவும் நடக்காமல் இருப்பதுக்கு பிரார்த்தனை. கப்பல்கள் எளிதாக தீப்பற்றுவது, கப்பல்களில் ஏதாவது தீவிரவாத செயல்கள் ஏற்படுவது எல்லாம் காணப்படும். எதுவுமே நல்லபடியாக சொல்கிற மாதிரியே இல்லை. அரசியல்வாதிகள், பிரபலமானவர்கள் இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நோய்வாய்ப்பட்டு டக்குன்னு இளம் வயது சேர்ந்த அரசியல்வாதிகள், சினிமா துறையினர், பெரிய அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள்லாம் கவனமாக இருக்கும்.
நோய்வாய்ப்படுறது, ஹெல்த்து பாதிப்பாகிறது எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உயிருக்கு கூட திடீர்னு கண்டம் ஏற்படலாம். பெரிய அளவுக்கு தொடர்ச்சியாக ட்ரெயின் விபத்து, இந்த மக்கள் போகக்கூடிய பயணிக்கக்கூடிய ஆட்டோ, ஷேர் ஆட்டோ, பஸ்ஸு, கட்ட வண்டியில் ஜாலியாக மக்கள் விழாக்களுக்கு போகிறச்செல்லாம் ஏதாவது வந்து எவனாவது இடிக்கிறது, கொஞ்சம் பார்த்து எல்லாரும் இருக்கணும். ஏன்னா இந்த கிரகங்கள் யமதர்மனை மொத்தமாக குத்தகை எடுத்திருக்கக்கூடிய காலகட்டம் இது. உலகம் முழுவதும் இருக்கும். அதில் நம்ம ஊருக்கு தான் நம்ம பேச முடியும். அவங்கவுங்க அவங்க ஊரை பார்த்துக்கிறாங்க. நம்ம ஊர் மக்கள் நமக்கு முக்கியம் இல்லை, எல்லா மக்களும் முக்கியம். நிலநடுக்கங்களால் கடல் கொந்தளிக்கிறதெல்லாம் ஏற்படும். 2024 செல்வி சொன்ன ஆரம்பிச்சது சொல்லிக்கின்னு தான் இருக்கிறேன். ஏன்னா அந்த கால்குலேஷன்லாம் அப்படி தான். இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு உலகத்தை பயமுறுத்துறது தான். இந்த கிரக சேர்க்கைகள்லாம் நோயை உருவாக்கிடும். புதுசு புதுசாக நோய் வருது, அது வருது, எல்லா மக்கள் இனிமேல் என்னவோ வரட்டும், கொரோனா வந்துச்சு, எது வேணுமோ வரட்டும், நாங்கள் பார்த்துக்கிறோன்ற அளவுக்கு ஆகிடுவாங்க. தேர்தல் வேறு வருகிறது. தேர்தலில் நிறைய கூட்டணிகள் மாறும், எதிர்பார்க்காதெல்லாம் நடக்கும். ஏன்னா சனி சூரியனோட சேர்ந்துருக்குது. இவங்களும் அவங்களும் சேர்ந்துட்டாங்கன்னு நினச்சிருப்போம், அவங்களுக்குள்ளே பிரச்சனை ஆகி பிரியறதெல்லாம் கூட ஏற்படும். கூட்டணி டிசைட் ஆகிட்டு கூட பிரிவாங்க. என்னடா ஆச்சரியமாக இருக்கும். நிறைய பெரும் தொழிலதிபர்கள்லாம் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயம், முதலீடுகள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். செவ்வாயுடைய அமைப்பு என்பதனால் இந்த ரியல் எஸ்டேட்டில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் குளறுபடி நம்ம கவர்மெண்ட் பண்ணனால நிறைய பிரச்சனை ஏற்படும். கொஞ்சம் முதலமைச்சர் அலுவலகங்கள்லாம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும். அதிகாரிகள் வகுத்த திட்டம், ஆட்சியாளர்கள் போட்ட திட்டம்லாம் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி நிற்க வைக்கலாமா? டெய்லி ஏதாவது நடந்தால் தானே அதை வச்சு சம்பாதிக்கக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். அதை வச்சு ஜெராக்ஸ் கடை போடுறவங்கலேருந்து எவ்வளோ பேர் பொழைக்கணும். கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்து பண்ணணும் ஆட்சியாளர்கள். சூரியன் சனி இருக்கிறச்ச அதிகாரிகளுடைய ராஜ்யம் நடக்கும். எலெக்ஷன் வந்துட்டனால செல்வி சொல்கிறாருன்னு நினைக்கக்கூடாது. இது அமைப்பு. சிலோன் பகுதி, பங்களாதேஷ் பகுதி, பாகிஸ்தான் பகுதியெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நிலநடுக்கங்கள் தொடர்ந்து உலகத்தை புரட்டி போடுன்னு தான் காட்டுது. இந்தியாவில் வந்து அது ஆரம்பிக்கலை, ஆரம்பிச்சிச்சுன்னா ரொம்ப பிரச்சனை.
அந்த அளவுக்கு இது அமைப்புகள். திருவிழாக்கள், பண்டிகைகள் அதெல்லாம் எப்பொழுதும் வர்றது, அதெல்லாம் நம்ம ஏன் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்தியாவுடைய சினிமாவுக்கு உலகத்தில் பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதம் இது. ஸோ அந்த வளர்ச்சியெல்லாம் இருக்குது. செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய், விஞ்ஞானத்தில் பல புரட்சிகள் ஏற்படும். விவசாயத்தில் அதை விட புரட்சி ஏற்படும். விவசாயம் எளிமைப்படுத்தப்படும் உலகில். அந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் வரும். பெரிய நோய்களுக்கெல்லாம், இந்த கேன்சர் போல நோய்களுக்கெல்லாம் நல்ல மருத்துவங்கள் கிடைக்கும், மருத்துவ உதவி கிடைக்கும். உயிர்கொல்லி நோய்களுக்கு மருத்துவம் கண்டுபிடிக்கக்கூடிய மாதம். போராதா? இயற்கை சீற்றங்கள் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அது கடவுள் பார்க்கறது, கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவதோடு சரி. மற்றும் சந்தோஷம், மற்ற விஷயங்கள், விஞ்ஞானத்தின் வளர்ச்சியெல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். இதுவே ஆச்சரியத்தக்க வகையில் இருக்கும். மருத்துவத்துறையிலும் விவசாயத்துறையிலும் புரட்சிகள் காணப்படும். இப்பொழுது மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம்.
அழகா இருக்கணும், அம்சமா இருக்கணும், கலையா இருக்கணும், கைராசியா இருக்கணும். இப்படி எல்லாமே இருக்கணும்னா நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பட்டு புடவை தான்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ், சென்னை மற்றும் மதுரை.
kumudam bakthi நேயர்களுக்கு இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது மாசி மாத பலன். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நரம்பு தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விஷயம் முடிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தது, வீடு, நலம், கடன் அமைப்பு ஏதாவது ஒன்று முடிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அமைப்பு முடியும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தார் அடிக்கடிக்கு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கிய குடும்பத்திலையும் காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்திலையும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தெய்வ வழிபாடுகளில் மகான்கள் வழிபாடு சகல விதத்தில் நன்மை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். சிலர் தேர்தலில் வேட்பாளர்களாக அறிவிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு கால சூழ்நிலை காணப்படும். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாதத்தில் மேஷத்தில். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தடைகள் இருந்த அமைப்பெல்லாம் நிவர்த்தி. தொழில் தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, படிப்பு தடையெல்லாம் நிவர்த்தி. டக்கு டக்குன்று கைகூடும். நீண்ட நாட்களாக வேலைக்கோ படிப்புக்கோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபத்திற்கு கிடைப்பது கண்கூடாக பார்க்கலாம். அலர்ஜி விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தெய்வ வழிபாடுகளில் உங்களுக்கு பள்ளி கொண்ட பெருமாள் மிகப்பெரிய பெருமை. அதாவது விஷ்ணு. எந்த இடத்தில் விஷ்ணு இருந்தாரோ அந்த இடத்தில் போயிட்டு வருவது ஏற்றம்.
உத்தியோக நிமித்தமாக பல மாற்றங்கள் காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. சுபகாரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்துவதற்குண்டான சாதுரியமான அமைப்பு. திருமண தடைகள் நீங்கும். புத்திர சந்தான தடைகள் நீங்கும். வண்டி வாகன மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அது கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தைரியமாக இறங்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இரத்தத்தில் ஏற்கனவே உபத்திரம் உள்ளவர்கள் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நவதாரத்திலும் இரத்தங்கள் விஷயத்தில் கவனம். குறிப்பாக கழிவு பாதையில் பைல்ஸ் போன்ற பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உணவு விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கணும். தேகாரோக்கியம் தான் மிக கவனம். பெரியவர்கள் உடல்நிலை மிக கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கையெழுத்திடுவதற்கு முன்பாக எல்லாவற்றிலும் யோசித்து கையெழுத்திடுவது நன்மை. வழக்கு போன்ற பிரச்சனைகள் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். கூடா நட்பு கேடு விளையும். யாரோ நண்பர்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் வந்து பலி வீட்டுக்குள்ளே இருந்தாலும் உங்களை தேடி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். என்னடா வாழ்க்கை என்று வெறுத்து போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். மிக மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இது இந்த காலகட்டத்தில் உருவாக்கக்கூடிய அமைப்பு. துர்கை வழிபாடை விட்டு விடாதீர்கள். துர்கை மிக மிக கவனம். துர்கை கவசமெல்லாம் உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். எல்லா தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனம். அடிபடுறது, வண்டி வாகனம், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், தலை சுற்றல், மயக்கம், பெண்களுக்கு லோ பிபி, ஐபிபி போன்ற பிரச்சனைகள். தெய்வம்தான் மிக முக்கியம். தெய்வத்தை விட்டே விடக்கூடாது. அனுமனை பிடித்து கொள்ளுங்கள், நரசிம்மரை பிடித்து கொள்ளுங்கள். வார்த்தைகளில் அதிக கவனம். ஏதாவது பேச போய் வில்லங்கமாகிவிடும். அதே போல் வண்டி வாகனத்தில் அதிக கவனம். நட்பு விஷயத்தில் மிக கவனம். உங்கள் மீது பழி சொல்வதற்கு சிலர் தயாராக இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு தடைப்படும். அதனால் சிறிது கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் காணப்படுகிறது. அதற்கு நீங்கள் தயாராகி கொள்வது நன்மை தரும். தான் உண்டு தன் வேலை என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு முன்பாக குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த பயணங்களை ஆரம்பிப்பது நன்மை. 3 குரங்கு பொம்மையை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதே பெரிய பரிகாரம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வைஃபுடைய தேகாரோக்கியம், கால் தேகாரோக்கியம் கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். காதலர்கள் விஷயத்திலும் சாதாரண சண்டை பிரச்சனையாகிவிடும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, சுபகாரிய தடைகள், புத்திர சந்தானத்தில் அனுகூலங்கள், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் எல்லாம் காணப்படும். பெற்றோர் பெரியோருக்கு உங்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் காணப்படும். குடும்பத்தில் மட்டும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது அதிசயத்திலும் ஆனந்தத்திலும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சங்கடங்கள் நிவர்த்தி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதத்திலும் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் சிவன் வழிபாடு சகல விதத்தில் நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வயிறு தான் மிக கவனம். வயிற்று உபத்திரம், ப்ரெஷர், சுகர் சிலது திடீரென்று ஸ்ட்ரெஸ்ஸால் அதிகரிக்கும். தொழில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். தொழிலில் இருந்த தடைகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை, படிப்பு தடை, கூட்டாளிகளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்பட்டு தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பெல்லாம் காணப்படும். பெரிய ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். மேலதிகாரிகள் திடீரென்று கூப்பிட்டு நீங்கள் நீண்ட நாட்களாக உங்களுக்கு ப்ரமோஷன் தடைகள் ஏற்பட்டது, உங்களுக்கு இந்த வாட்டி ப்ரமோஷன் கண்டிப்பாக இருக்கும் என்று ரெக்கமெண்ட் செய்வதும், நீங்கள் வேறு நாட்டுக்கு போகிறீர்களா என்று உங்களுக்கு ஆஃபர் கொடுப்பதும், அது நீங்கள் பிடித்த நாடாக இருந்து சந்தோஷமாக போயிட்டு வருவதெல்லாம் ஏற்படும். கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைப்பை பெற்றுத்தரும். ஆச்சரியமாக இருக்கும். பிள்ளையாரை பிடித்து விடாதீர்கள், பிள்ளையாரை பிடித்து கொள்ளுங்கள், விட்டே விடாதீர்கள். பிள்ளையார் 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 என்று சொல்லிக் கொள்ளுங்கள். கணபதி காயத்ரி மந்திரம், காரிய சித்தி மாலை மாலை விநாயகர் என்று மந்திரங்களை சொல்லிக்கொண்டு இருக்க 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 கன்னிக்கு மிகப்பெரிய வெற்றி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வயிறு கடமுடா என்பதனால் லூஸ் மோஷன் போன்ற பிரச்சனைகள்லாம் மன அழுத்தம் ஏற்படும். பயப்படாதீர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். அபிராமி 40, 59, 75 படிங்க ஐயா. அபிராமி படித்தா தான் துலாத்துக்கு நன்மை. சனி 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்திலே இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறும். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் அனுகூலம் காணப்படும். பெரிய அளவுக்கு முதலாளிகளை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வார்த்தைக்கு செவ்வாய் உச்சமாகி இருப்பதால் மதிப்பும் மரியாதையும் கூடும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நரசிம்மர் தான் உங்களுக்கு எப்பொழுதும் நரசிம்மர் தான் பெரிய அளவான அனுகூலம். நரசிம்மர் காயத்ரி சாண்டிங் கேட்டுக்கொண்டே இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஓடிவிடும். அதை மட்டும் செய்யாதீங்க. எப்போ பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம், முதுகு வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லி கொண்டிருக்கும். உடற்பயிற்சி மிக முக்கியம். ராகு 6ஆம் இடத்தில் இருப்பதனால் தைரியமாக எல்லாவற்றிலும் ஜெயிக்கலாம். எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிற்சாலையில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ப்ரெஷர் விஷயத்தில் மிக மிக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். உடற்பயிற்சியை விட்டு விடாதீர்கள். பெற்றோர் பெரியோருடைய தேகாரிக்கம் மிக கவனம். பாரம்பரியமாக இருக்கிற நோய் உபத்திரங்கள் திடீரென்று தலை தூக்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். குருவின் பார்வையால் தொழில் புரட்சி ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். கூட்டாளிகளுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் விருச்சக ராசிக்காரர்கள். வண்டி வாகனங்கள் மாற்றங்கள் செய்யணும் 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 சொல்லிக்கொண்டே இருந்தால் எப்படி? அதை உடனடியாக செய்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பல விதத்தில் ஏற்றத்தை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உறவு முறையில் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது முக்கியம் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உச்சம் பெற்ற செவ்வாயால் நிலம், வீடு போன்ற விஷயங்கள்லாம் கைகூடும்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டம். எத்தனையோ கொண்டாடலாம். சாதாரணமாக ஆரம்பிச்சு இப்போ சூப்பராக வளர்ந்த சாதனையை, 50 ஆண்டு கால சேவையை நாங்கள் கொண்டாடுறது உங்களுடைய ஆதரவையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும். இது என்றுமே மாறாது.
Super Saravana Stores.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஜாயிண்ட் பெயின் எல்லா இடத்துலையும் வலிக்கிறது. உடற்பயிற்சியை மறந்து இருப்பீர்கள், அதனால் இவ்வளோ கஷ்டம். பெருமாள் வழிபாடு யோகமும் அனுகூலமும் காணப்படும். மாசி மாதம் எடுத்ததெல்லாம் ஜெயம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய அளவுக்கு வெற்றிகள் ஏற்படும். இருந்த கஷ்டங்கள் தீரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். பெரிய ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அது தனிப்பட்ட அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்ற அமைப்பு அனுகூலம் காணப்படும். திடீர் முதலாளிகளாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஷேரிலெல்லாம் பெரிய அளவுக்கு லாட்ரி பம்பர் அடிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பெரிய அளவுக்கு பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த மன கஷ்டங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிளட் வெசல்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த நாளங்கள் ப்ரெஷர் ஏறாமல் இருப்பதற்கு மிக மிக முக்கியம். தூக்கம் மிக முக்கியம். தூக்கம்தான் பெரிய அளவுக்கு பாதிப்பை மகரத்துக்கு ஏற்படுத்தும். மகர ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கால்களில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு அலர்ஜி, ஒவ்வாமை, காது, மூக்கு, தொண்டை, வார்த்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். முருகர் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். முருகரை சரணாகதி அடைய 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 சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்க கேட்க நன்மைகள் காணப்படும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் குடும்பத்திலும் வார்த்தைகளில் மட்டும் அதிக கவனமாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் சாதகம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் பயணங்கள் எது வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். வேற்றுமொழி மனித மதம் பேசும் மனிதர்களால் மிகப்பெரிய ஆதாயத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். விநாயகர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, அனுமன் வழிபாடு மிக முக்கியம். காது, மூக்கு, தொண்டை, நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், தலை சுற்றல், மயக்கம், பிரஷர் மிக மிக கவனம். இதயத்தை முழுவதுமாக பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் 30 வயதை கடந்தாலும் கும்பத்து ராசிக்காரர்கள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. மாசி மாதம் முழுவதும் அதீத எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தெய்வ வழிபாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். விட்டு விடாதீர்கள். தூக்கத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமையாக கையாள்வது நன்மை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு.
மனதில் இருந்த பாரங்கள் குறைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். யாருடன் பகையாக இருந்தால் அது சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வது இந்த காலகட்டத்தில் முக்கியம். சினிமா துறையில் சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், மியூசிக் துறையை சார்ந்தவர்கள், ஸ்போர்ட்ஸில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். தேகாரோக்கியத்தில் மட்டும் அதீத கவனம். கண்டிப்பாக நரம்பு, வயிறு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. வாகனத்தில் வித்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு பைரவர் வழிபாடே சகல விதத்தில் ஏற்றம். மன அழுத்தம் காணப்படுவதனால் வயிறில் டிப்ரெஷன் காணப்படும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். ஏழரை சனியின் முதல் பாகத்தில் இருந்தாலும் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எல்லா காரியமும் ஜெயமும் அனுகூலமும் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் எல்லாம் வரக்கூடிய பங்குனி மாதம் முடிந்தவுடன் எல்லாம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். ஆனந்தம், பேரானந்தம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதுவரை மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தினுடைய பலன்களும் அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடுகளையும் பார்த்தோம். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து அன்பு கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் Super Saravana Stores Super Jewellery. Up to rupees 50 offer per gram on gold jewellery, rupees 5000 offer per carat on diamond jewellery. Super Saravana Stores Super Jewellery, Porur, Purasawalkam, T Nagar மற்றும் Madurai. Wedding collection Super Saravana Stores, super store of shopping world, T Nagar, Purasawalkam, Chromepet, Porur மற்றும் மதுரை.